ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. காலையிலேருந்து ஒர்க் அதிகமாகிட்டு இருந்துச்சு, ஆனால் விலாக் ஸ்டார்ட் பண்ண முடியல. இது வந்து ஆஃப்டர்நூன் வீடியோலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டினியூ ஆகும். பாப்பாவுக்கு வந்து தம்பிக்கு வந்து தடுப்பூசி போடலான்னு சொல்லிட்டு நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நேற்று போயிருந்தோம், சிஸ்டர் வரலன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து குழந்தைக்கு காலையில் குளிக்க வச்சுட்டு கூட்டுன்னு போயிட்டு ஊசி போட்டுட்டு வந்துட்டோம். குழந்த தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ஊசி போட்டாங்க. ஃபீவர் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஐஸ் கட்டி வந்து குழந்தைக்கு ஒத்தரம் மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் தூங்கிட்டு இருக்காரு. சிரப் கொடுத்துருக்காங்க, அது ஜுரத்துக்காக. நம்ம வந்து ஃபீவர் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எம்எல் ஃபோர் எம்எல் கொடுத்துருக்கேன். அது குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர் எழுந்தால் நம்ம வந்து அவருக்கு எதனா ஊட்டிட்டு ஐஸ் கட்டி ஒருத்தரும் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, தோடை வந்து நாலு மணிக்கு கொடுக்கணும். ஆறு மணி நேரம் கழித்து நாலு எம்எல் வந்து சிரப் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. டூ டேஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. குழந்த ரொம்ப அழுதாங்க. நானும் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கவே இல்லை. அந்த சைடு கண்ணை டைட்டாக மூடிக்கிட்டேன். குழந்தைக்கு பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டேன். ஏன்னா குழந்த ஜாலியாக விளையாடிட்டே இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக ஆரம்பித்தோடனே இவர் வந்து தூக்கின்னு போயிட்டாங்க வெளியே. ஊசி போட்ட உடனே கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்தி அப்புறமா கூட்டின்னு வந்தாங்க. அப்புறம் வெயிட்டில் செக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ரொம்ப லாங் டைம் வந்து இந்த மெமரிஸ்லாம் எப்படி சொல்கிறது, ஒரு மறக்க முடியாது இதெல்லாம். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நம்ம போக முடியாது. இந்த மாதிரி தடுப்பூசி போகிற டைமில் மட்டும்தான் நம்ம குழந்தைய கூட்டின்னு போக முடியும். அந்த மெமரி வந்து ஞாபகம் வந்துச்சு. லாஸ்ட்டாக போன ஒன் ஒரு எட்டு மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் போயிட்டு. இப்போது இதோட ஒன்றரை வயசு ஊசிக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு இப்போ ஒன்றரை வயசு ஊசி தான் பாப்பாவுக்கு போட்டிருக்காங்க தம்பிக்கு. இப்போ வந்து அவர் தூங்கிட்டு இருக்கார். காலையிலே வந்து மடமடன்னு எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து வெயிட் லாஸில் வந்து மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் வீடியோலேயே பார்ப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். ஃபைபர் வந்து வெயிட் வந்து சிக்ஸ்டி ஃபோர்லேயே இருக்குது. அதனால் வந்து ஃபைபர் ஃபு ஃபுட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவரைக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து ப்ரோட்டீனுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த காராமணின்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நைட்டே ஊற வச்சுட்டு இருந்தேன். அது கருணக்கிழங்கு, அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக வந்து கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதில் போட்டு வந்து புளிக்குழம்பு மாதிரி வச்சுருக்கேன். அது அவரைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாமா வேணாம் யோசிக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ தான் எனக்கு செட் ஆகிருக்கு. நான் ஃபீட் பண்ணுறதுனால குழந்தைக்கும் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு வெள்ளரிக்காய் வந்து ஒரு அஞ்சு வெள்ளரிக்காய் பெருசாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் நான் யூஸே பண்ணல. இப்போது நாளைக்கு தான் சாப்பிட்லான்னு இருக்கேன். வேறு எதனா ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பேன். அப்படி இல்லைன்னா இதுவே அளவாக வச்சுக்கிட்டு முட்டை இருந்துச்சுன்னா இப்போ போய் பார்ப்பேன் ஃப்ரிட்ஜில். முட்டை இருந்துச்சுன்னா பாயில் பண்ணி எடுத்துப்பேன். ஒரு முட்டை எடுத்துப்பேன். ஏன்னா வந்து ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி தான் நான் குழம்பு செஞ்சுருக்கேன். அதனால் முட்டை மட்டும் ஒன்று எடுத்துக்குவேன். இதுவே அளவாக போதும். தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ஆஃப் லிட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ குழந்த தூங்குறதுனால தான் ஃப்ரீயாக வந்து வீடியோ வந்து எடுக்க முடியுது என்னால். அவர் எழுந்தால் எடுக்க முடியுறதில்ல. இதுக்கப்புறம் அவர் வளர்ந்த பிறகு நான் வந்து வீடியோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னென்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுவேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஃபேஸ் பேக் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணியிருந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ்க்கான என் என் ஃபேஸ்க்கான டிப்ஸ்லாம் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட் வந்துட்டுருக்கு, சூப்பராகவும் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வந்து எஃபெக்டிவாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் ஒன்று ஒன்றும் பார்த்தும் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீத்துக்கான வந்து ஒரு பொடி வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அது வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் வரும். கம்பல்சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து எல்லாருக்கும் குழந்தைங்கள்லேருந்து ஸ்வீட் சாப்பிடுவாங்க, சாக்லேட் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ரெடி பண்ணேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. பாப்பாவுக்கு நைட்டில் ப்ரெஷ் பண்ணிட்டு தான் படுப்பாங்க. நான் அந்த பொடியை வச்சு தான் ப்ரெஷ் பண்ண சொல்லியிருக்கேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன், தனி வீடியோவாக போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். முடிஞ்சால் ஷார்ட் வீடியோவில் கூட போடுறேன், எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வின்டருக்கு வந்து எப்போதுமே யூஸ் பண்ணால் பல்லில் என்ன பிரச்சனை வ வராமல் இருக்கும். உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். நீங்கள் டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியம் இல்லை. நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் சர்ச் பண்ணி தான் நான் வந்து அதை ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துருவாங்க. Thank you.